அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததி ஜோடர் ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறையை உருவாக்கிய நமது ஆசிரியர் உயர்திரு புரோடமூர்த்தி ஐயாவுக்கு வழக்கம் போல முதல்ல வந்து வணக்கம் சொல்கிறோம். இன்னைக்கு பதிவு என்ன அப்படின்னு நம்ம கேட்டோம் அப்படின்னோம்னா, நம்ம பெரும்பாலான பேர் நிறையா ஒரு இடம் கூட வாங்கி போட்டிருப்போம். திடீர்னு நமக்கு ஒரு எண்ணம் வரும், இந்த இடத்த விற்றுட்டு வேற ஏதாவது ஒரு இடத்துல ஒரு நல்ல இடம் வாங்கினா என்ன அப்படிங்கிற ஒரு சிந்தனா சக்தி போகும். எப்படி ஒரு இடம் இருக்குது, அந்த இடத்த விற்றுட்டு வேற ஒரு இடத்துல இடம் வாங்கினா என்ன அப்படிங்கிற சிந்தனா சக்தி வரும். அப்படி வரும் பொழுது இந்த இடம் நல்ல இடமா இருக்கா, இதை இப்போ விற்க தான் செய்யணுமா அப்படிங்கிற ஒரு சில கேள்விகளுக்காக நம்மகிட்ட வந்து வருவாங்க. சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது நாம் வந்து ஒருத்தவங்க என்ன அறிவுரை சொன்னோம் அப்படின்னா, இப்போதைக்கு அந்த சொத்துக்களை வந்து விற்காதீங்க, உங்களுக்கு சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறதும், சொத்துக்கள் சார்ந்த விரயங்கள் போகணும் அப்படிங்கிறத இருக்குது. ஆனால் இப்போதைக்கு எதுவும் செய்யாதீங்க, அமைதியாக மட்டும் இருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோம். சரிங்களா? சொத்துக்கள் சார்ந்த விரயங்கள் அடுத்து வருகின்ற காலத்தில் போக போகுது. அதனால் அந்த நேரத்தில் அந்த பொருளை வந்து ஒரு அவசர தேவைக்கு நம்ம அதை பயன்படுத்திக்கோங்க அப்படின்னோம். சரிங்களா? எதற்கு அப்படின்னா, நான் வந்து கழுத்தில் ஒரு தங்க செயின் போட்டிருக்கேங்க, கழுத்தில் ஒரு தங்க செயின் போட்டிருக்கேன், கையில் ஒரு தங்க மோதிரம் போட்டுருக்கேன்னு வச்சுக்கோங்க. எனக்கு ஒரு உடம்புக்கு சரியில்லைங்க, என்கிட்ட அவசரமாக பணம் தேவைப்படுதுங்க, நான் யார்ட்டையும் கேட்க தேவையில்லை, டக்குன்னு போய் கோல்டை போய் ஒரு பிளட்ஜ் பண்ணேன் அப்படின்னா பேங்க்கில் உடனே பணம் தருவாங்க. அந்த பணத்தை வச்சு வைத்திய செலவை பார்த்துக்கலாம். சரிங்களா? அடுத்து நம்மளோட சிறு சேமிப்பு பழக்கம் நமக்கு இருந்ததுன்னா திரும்ப பணத்தை கொஞ்சமாக சேர்த்து திரும்ப நம்ம அந்த தங்க பொருளை வந்து அழகு வந்து மீட்டு கொண்டு வந்துக்கலாம். சரிங்களா? அப்போனா ஒரு சொத்து அப்படிங்கிறது ஒரு கடன், நோய், வம்பு வழக்குகள், எதிர்பாராத செலவினங்களுக்கு நமக்கு பயன்படுகின்ற அவசர யுக்தி அப்படிங்கிற புரிஞ்சுக்கணும். அதுபோல இந்த ஜாதகருக்கு அப்படி ஒரு தன்மை வரப்போகுது அப்படின்னால பின்னாடி வருகிறத முன்னுக்கூடி சொல்றதான் அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறை. சரிங்களா? அதனால இன்னைக்கு என்ன நடந்துகிட்டு இருக்கு, இதை எப்படி ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்றத ஒரு விளக்கமாக சொல்ல போறோம். நம்மளுடைய சேனல்ல பார்த்தீங்கன்னா அட்சலக்கண பத்ததி ஜோட முறை சார்ந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தகவல் வந்துக்கிட்டே இருக்கு. எப்படி தென்கச்சி கோ சுவாமிநாதன் ஐயா வந்து என்ன சொல்லுவாங்க, தினசரி ஒரு நகைச்சுவை சார்ந்த ஒரு கருத்துக்களை பரிமாறுவாங்க ரேடியோவில், வானொலியில் கேட்டுருப்பீங்க. அதுபோல் இன்று ஒரு தகவல்னு அவர் சொல்லுவார். அதுபோல் அட்சலக்கண பத்தியில் நாம் தினசரி ஒரு பதிவு போடுறோம். இந்த பிரபஞ்சம் வந்து நமக்கு அதை கரெக்டாக வழங்கிக்கிட்டு இருக்குது. சரிங்களா? அதன் அடிப்படையில் உங்களுடைய ஆதரவோட இந்த செயலை நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கோம். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோமா? இவங்களுடைய பிறப்பு கால லக்னம் அப்படின்னு நமக்கு என்ன அப்படின்னா மிதுனம்.
மிதுன லக்னத்துல பிறந்தவங்க, ஜென்ம லக்னம் கொண்டவங்க யாரெல்லாம் தன்னுடைய எதிர்காலத்தை பத்தியே பேசி பேசி நிகழ்காலத்தை கோட்டை விடுவாங்க. சரிங்களா? இன்றைய அட்சய லக்னம் அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து 4ஆம் இடத்துல போகுது. அப்படி இருக்கலாம் சொத்துக்கள் சார்ந்த எண்ணங்கள், என்ன கருத்துக்கள் ஜாதகருக்கு விதைக்கப்படுகின்றன. இயங்குகின்ற நட்சத்திரம் சித்திரை 2 13/12/2023 வரைக்கும் இருக்கு. செவ்வாய் இங்க என்ன ஆதிபத்தியங்கள் கொண்டவங்க அப்படின்னா 3, 8க்கு ஆதிபத்தியங்கள் கொண்டவங்க, 9ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல இருக்கிறாங்க. சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது 4ஆம் இடம் அப்படிங்கிற சொத்து ஸ்தானத்திற்கு 6ஆம் இடத்துல ஜாதோட நட்சத்திரமாக இருக்கின்ற சித்திரை 2 இருக்கனால சொத்துக்கள் சார்ந்த விஷயத்துல அவங்க ஒரு கேள்வி கேட்கிறாங்க அப்படின்னு லேசா புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது நம்ம ஏன் இப்ப இந்த செயலை செய்ய வேண்டாம் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா, 4ஆம் அதிபதி யார் அப்படின்னா குரு பகவான். இவங்க எங்க இருக்காங்க? இந்த 4ஆம் இடத்த 1, 2, 3 அப்படி கவுண்ட் பண்ணா அது வந்து 8ஆம் இடத்துல இருக்கு. அப்படின்னா இவங்க ஒரு சொத்து வாங்கியிருக்காங்க அப்படின்னா கூடவே கேது பகவான் இணைஞ்சு இருக்கிறாங்க. அப்படின்னா அந்த சொத்தின் தன்மை எப்படி இருக்கு? 4க்கு 8ல 4ஆம் அதிபதி குரு. சரிங்களா? அப்படின்னா என்ன நடந்துருது அப்படின்னா ஒரு வாஸ்து குறைபாடு உள்ள, ஒரு சச்சமுக்கமாக இல்லாம ஒரு கிராஸ் பிளாட்டு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இது வந்து சந்திரனுடைய வீடா இருக்கு. இங்க வந்து பாரம்பரிய முறைப்படி குரு உச்சம்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலா குரு வந்து அங்க இருக்கக்கூடாது. பொதுவா கடகத்துல குரு இருந்தது அப்படின்னா நம்ம வந்து கஷ்டப்படுவோம் அப்படின்னு முதல்ல புரிஞ்சுக்கணும். எதெல்லாம் யோகம் யோகம்னு சொல்றாங்களோ அதெல்லாம் அவயோகம் அவயோகம் லேசா ஒரு மைண்ட் செட்டுக்கு எடுத்துக்கோங்க. சரிங்களா? அப்படின்னா இங்க வந்து குரு உச்சமா இருக்காரு, நல்ல யோகம் அப்படின்னா இல்லை அப்படின்னு எடுத்துக்கோங்க. சரிங்களா? அப்படின்னா இங்க வந்து 4ஆம் இடத்திற்குரியவர் 4க்கு 8ல இருக்கிறாங்க. இது வந்து சந்திரனுடைய வீடு, நீர் ராசி. அப்படின்னா உங்க வாங்கியிருக்கிற ஒரு இடம், சரிங்களா, ஒரு நீர் சரத்து இருக்கிற ஒரு இடத்துக்கு பக்கத்துல, நல்லா மழை பெஞ்சா தண்ணி ஓடி வருகின்ற ஓடை சரத்து பக்கத்துல இருக்கணுங்கிற பிராப்தம் அப்படிதான் இருக்கு அப்படிங்கிறாங்க. சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப இன்னைக்கு இதை செய்யாதீங்க அப்படிங்கிறோம். ஏன்னா விரையாதிபதியாக இருக்கின்ற நம்முடைய சூரிய மகாதேவர் 4ஆம் இடத்துல இருக்கிறனால உங்களுக்கு வந்து சொத்துக்கள் சார்ந்த விரயங்கள் போங்கிற என்ன இருக்கு, சொத்தை கொடுத்துருமா அப்படின்னா சிந்தனா சக்தி வருது. இப்போதைக்கு இதை செய்யாதீங்க அப்படிங்கிறோம், கொஞ்சம் போருங்க அப்படிங்கிறோம். அடுத்த அட்சலக்கணம் வரும்பொழுது முதலில் இயங்குகிற நட்சத்திரம் சித்திரை 3, செவ்வாய் பகவான் 2, 7க்கு ஆதிபத்தியம் பெற்றவங்க எங்க இருக்காங்க? இந்த அட்சலக்கணத்துக்கு 8ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அப்படின்னா இயங்குகின்ற நட்சத்திரமாக இருக்கின்ற செவ்வாய் பகவான் சித்திரை 3, சித்திரை 4 அப்படிங்கிற இந்த 2 வருஷம் 2 மாசம் 20 நாள் ஜாதகர் ஒரு சில பிரச்சனைகளை ஆட்படணும் அப்படிங்கிறதும், செவ்வாயோட பார்வை 1, 2, 3, 4, 4ஆம் பார்வை 11ங்கிற இடத்தையும், நம்முடைய 7ஆம் பார்வை வந்து 2ங்கிறதும், 8ஆம் பார்வை 3ங்கிற இடத்தையும் பார்க்கணுங்கிற இடத்துக்கு இந்த இடத்துல போல பிரச்சனைகள் வரணும் இருக்கு. தொழில் சார்ந்த லாபத்துல பிரச்சனை, கணுக்கால பிரச்சனை, சாப்பிடும் என்ற இடத்துல பிரச்சனை, பேச்சினால் பிரச்சனை, காது மூக்கு தொண்டை சார்ந்த பிரச்சனை, இந்த இடத்துல ஃபுல்லா செவ்வாய் கொடுக்க போறாரு 8ஆம் இடத்துல இருந்து. சரிங்களா? அப்படின்னா உடல் சார்ந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது நமக்கு வரணும். இல்லை பணம் பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனை ரெண்டா பார்க்குறாரு. மறைமுக வருமானமும் உண்டு, மறைமுக தடைகளும் உண்டு. சரிங்களா? தொழில் செய்கின்ற தொழிலில் லாப சிட்டைகள் குறையும் அப்படின்னு நம்ம புரியணும். சரிங்களா? இப்படி இருக்கும் பொழுது இந்த அட்சலக்கணம் மாறும் பொழுது நான்காம் வீடு என்ன அப்படின்னா இடம் சொத்துன்னா அது வந்து சனி பகவான் வீடா இருக்கு. சனி பகவான் அங்கேயே இருக்கிறாங்க. இந்த சனி பகவான் நான்காம் இடத்திற்கு, சரிங்களா, இந்த சந்திரன் கூட சேர்ந்திருக்காங்க. இந்த அட்சலக்கணத்திற்கு சந்திரன் அப்படிங்கிறவர் 10ஆம் அதிபதி. சரிங்களா? அப்படின்னா சொத்துக்கள் சார்ந்த அழுத்தங்கள் உண்டு அப்படிங்கிறதும், ராகு பகவான் அங்க இருக்கனால சொத்தின் தன்மை வந்து பிரம்மாண்டப்படுத்தப்படும் அப்படிங்கிறதும், பொதுவாக சந்திரன் சனி இணைவு ராகுவோட இணைஞ்சு வர்றப்ப அந்த இடம் என்ன ஆயிடும் அப்படின்னா ஒரு கழிவு சம்பந்தமான ஒரு சில பொருட்கள் கலக்கின்ற இடமாக நம்ம ஒரு இடம் வாங்கி போட்டிருக்கோம். அந்த இடத்த திடீர்னு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு குப்பை கொண்டு வந்து தட்டி போட்டு போயிடுவாங்க. ஏதோ ஒரு சின்ன பிரச்சனைகள் வரும். சரிங்களா? இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்புறம் இந்த நேரத்தில் ஜாதகர் 8ஆம் இடத்துல இருக்கிற செவ்வாய் அப்படிங்கிறது சின்ன சின்ன பிரச்சனைக்கு நம்ம ஆட்படணுங்கிற தன்மை இருக்கு. இதே நேரத்தில் இந்த நான்காம் வீட்டிற்கு 8ஆம் அதிபதி அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னா நம்முடைய சூரியன். சரிங்களா? இந்த நான்காம் வீட்டிற்கு 6ஆம் அதிபதி யார் அப்படின்னா புதன். சரிங்களா? அப்படின்னா இந்த நான்காம் வீட்டிற்கு 6 8க்கு ஆதிபத்தியம் பெற்ற நம்முடைய, அதாவது 6ஆம் அதிபதி புதன், 8ஆம் அதிபதி சூரியன் ரெண்டுமே 4க்கு 12ங்கிற இடத்துல இருக்கிறாங்க. அப்படின்னா சொத்துக்கள் சார்ந்த விரயங்கள் போகக்கூடிய காலமாக சித்திரை 3 சித்திரை 4 போகுது. அப்படின்னால இந்த நேரத்துல தான் சொத்துக்கள் விற்கப்படணுங்கிற தன்மை இருக்கு. இயற்கையாக விற்கணும் நம்மளுடைய சூழ்நிலை அப்படிங்கிறத காமிக்கிறாங்க. சித்திரை 2 போறப்ப டிவிடன் சப்போர்ட் பண்ணும், விற்கணும்னா நம்ம வித்துக்கலாம். ஆனா சித்திரை 3 போறப்ப நமக்கு வந்து டிவிடன் சப்போர்ட் பண்ணும், சொத்துக்களை வந்து விற்கணுங்கிற தன்மை இயற்கையாகவே உருவாகும் அப்படி வந்து நம்ம உணரணும். ஏன் அப்படின்னா இந்த 8ஆம் அதிபதியாக இருக்கின்ற நம்மளுடைய சுக்கிர பகவான் 1 8க்கு ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிர பகவான் மூன்றாம் இடத்துல 8க்கு 8ஆம் வீட்டுல இருப்பதனால ஜாதகருக்கு கழுத்து பிடியாக காது மூக்கு தொண்டை சார்ந்த அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். உயிருக்கு சமமான ஒரு பிரச்சனை, அசிங்கம், அவமானம், கோர்ட் கேஸ், வம்பு வழக்குகளோ இல்லை உடல் உபாதைகள் சார்ந்த ஆபரேஷன் செலவுகளோ வரணும் அப்படிங்கிறது பிராப்தம். ஏன் அப்படின்னா இங்க வந்து நம்முடைய சூரிய பகவான் சேர்ந்துருக்கிறாங்க. அப்புறம் 4க்கு 12 நம்முடைய சூரியன் இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறனால இங்க ஒரு பிரச்சனைகள் வரப்போகுது ஜாதகருக்கு அப்படின்னு இருக்குது. ஒரு அசிங்கங்கள் அவமானங்கள் வரன்றது. எனக்கு ஒரு அசிங்கம் வரப்போகுதுங்க, காளிமுத்து பல லட்சம் வாங்கி போயிட்டு ஓடி போகிற மாதிரி இருக்கான் அப்படின்னு 4 பேர் சொல்கிறாங்க. நான் என்ன செய்வேன்? அசிங்க சொல்ல அவமான சொல்ல என் காதில் வருது, எதுக்கு கழுத இந்த பேச்சை கேட்டுக்கிட்டு இருப்பானே, நம்மகிட்ட தான் சொத்து இருக்குல்ல, சொத்தை விற்று கடன் அடைச்சா என்ன, சொத்தை விற்று அந்த அசிங்க பேரை தற்காத்துட்டா என்ன அப்படின்னு நினைப்போம்ல. அப்போனா அந்த சொத்து அப்படிங்கிறது இப்போ தான் பயன்படும். ஒரு அடகு வைக்கிறதோ விற்பதோ அப்படின்னா இந்த சொத்து வந்து விற்கணும் அப்படின்னா இன்னைக்கு நம்ம விற்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் கால நிர்பந்தத்தின் காரணமாக சித்திரை 3 போகிறப்ப நமக்கு அது விற்கணுங்கிற தன்மை வந்துடும். இந்த காலத்தை தவற விட்டா கூட சித்திரை 4லையும் விற்க முடியும் அப்படின்னா. ஆனால் அதுல வந்து நமக்கு வந்து போதுமான அளவுக்கு பணம் வருமா, லாபமாக வருமா அப்படின்னா அது வந்து கொஞ்சம் ஒரு கேள்விக்குறிதான். நம்ம கண் பார்வைக்கு லாபமாக தெரியும். எப்படி அட்சய லக்னத்துக்கு 11ஆம் அதிபதி 4க்கு 12ல இருக்காங்க அப்படின்னா ஒரு லாபம் வருவது போல் தோற்றம் அளிக்கும். ஆனால் அந்த லாபத்தை அனுபவிக்க முடியுமானா முடியாது. ஏன்? ஜாதகர் சின்ன சின்ன பிரச்சனைகளை ஆட்படுறங்கிற தன்மை இருக்குது. சரிங்களா? அதனால இது வந்து விதி அப்படிம்பாங்க. விதி மதின்னு ரெண்டு இருக்குது. அதனால இது வந்து விதி அப்படிங்கிற கேட்டகரியில் வாங்குறோம். அப்புறம் இந்த செயல் நடந்தே தீரும் அப்படின்னால அதை தடுக்க முடியாது. இருந்தாலும் தற்காப்பு நடவடிக்கையாக நம்ம சொல்லிக்கலாம். அதனால் இப்போ ஒரு சினிமா படத்தில் வந்த மாதிரி இங்கே இருக்கிற பருத்தி கொட்டை இங்கேயே இருக்கலாமே அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது போல் நம்ம ஏன் இடம் விட்டு இடம் மாற்றுவானுங்கிற மாதிரி ஒரு சொத்தை அன்னைக்கு விற்றுட்டு திரும்ப ஒரு சொத்து வாங்கி திரும்ப அதை விற்கணும் பிளான் பண்ணுறப்பெல்லாம் இந்த சொத்தின் தன்மை இந்த லக்கணத்துல மாறும் பொழுது ராகு வந்து 4ஆம் இடத்துல இருக்கிறனால, அதாவது இங்கேருந்து இந்த அடுத்த லக்கணம் மாறும் பொழுது 4ல ராகு இருக்கனால அந்த சொத்தோட தன்மை வந்து பிரம்மாண்டப்படுத்தப்படும், விலை மதிப்பு கூடும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ராகு வந்து கூட்டி விட்டுருவார், பிரம்மாண்டப்படுத்துவார். சரிங்களா? அப்புறம் நல்ல விலைக்கு போகும். ஆனால் அந்த சொத்துலேருந்து வர்ற பணம் நம்மளுக்கு பயன்படுறது வந்து எப்படின்னா ஒரு மருத்துவமனை சார்ந்த பிரச்சனைக்காகவோ இல்லை நம்முடைய அசிங்கங்கள் துயரங்களை தீர்ப்பதற்காகவோ பயன்படும் அப்படின்னு புரியணும். நான் முதல்ல சொன்னேன்ல, ஒரு கோல்டு செயின் இருக்கு, அந்த பொருள் வந்து நமக்கு எமர்ஜென்சியில் பயன்படும் சொன்னேன்ல, அது போல் இது வந்து எமர்ஜென்சிக்காக பயன்படும் அப்படிங்கிற மாதிரி தன்மை இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா கொஞ்சம் அமைதியாக இருக்கணும். எந்த ஒரு சொத்தையும் எப்பையும் நம்ம வந்து இந்த சொத்தை விற்றுட்டு திரும்ப வேற சொத்து வாங்க போறங்கிற முயற்சி எடுக்காம சித்திரை 3, சித்திரை 4, அதற்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சுவாதி 1 முடிகிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் அமைதியாக இருந்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த சொத்தோட தன்மை வந்து அடுத்து நல்லா வந்துடும். அப்புறம் நம்மளுடைய கடமை என்ன? சித்திரை 2 போகுது இப்போ, ஆமாம் சித்திரை 2 போகுது, சித்திரை 3, சித்திரை 4, அடுத்து சுவாதி 1 சொன்னா, ஆமாம் சுவாதி 1 அப்படின்னா 4 நட்சத்திர புள்ளிகள், 4 வருடங்கள் 5 மாதம் 10 நாள். அப்படி ஒரு சொத்து நம்மகிட்ட இருக்கிறதாகவே கேர் பண்ணலை அப்படின்னாலே நமக்கு பிரச்சனை முடிஞ்சு. சொத்து நம்ம பேர இருக்கிறனால தானே அந்த சேட்டை பண்ணணும்னு நினைக்கிறோம். இந்த இடத்த வித்துட்டு வேற வாங்குவோமா செய்வோமா நினைக்கிறோம். என் பேர்ல சொத்து இல்லையா, என் மனைவி பேர்லையோ வேற யார் பேர்ல இருக்கு அப்படிங்கிற அசம்ஷனுக்கு நம்ம வந்துட்டோம் அப்படின்னா நம்ம வந்து அதை பற்றி நினைக்க மாட்டோம்ல. அப்படித்தாங்க. என்கிட்ட வந்து 1000 ரூபா பையில பணம் இருந்தால் நான் 1000 ரூபாய்க்கு செலவு கணக்கு சொல்லுவேன், இதை வாங்கணும் அதை வாங்கணும்னு. என்கிட்ட 100 ரூபா இருந்தால் 100 ரூபாய்க்குள்ள ஜாமான் வாங்கிட்டு வந்துடுவேன். இதுதான் நம்மளோட இயல்பு. அப்படின்னா நம்மகிட்ட அதை இல்லாத இருக்கிறத இல்லாதது போல மைண்ட்ல ஏற்றிக்கிட்டோம் அப்படின்னா ஒரு 4.5 வருஷம் இந்த சொத்துக்களை பற்றி நினைக்கவே நினைக்காங்க, அமைதியாக மட்டும் இருங்க அப்படிங்கிறப்ப நம்ம வந்து நம்மளை தற்காத்து கொண்டு செல்ல முடியும் அப்படின்னா, ராகுவோட நட்சத்திரம் இயங்கும் பொழுது, எப்படி ராகுவோட நட்சத்திரம் இயங்கும் பொழுது 4ல ராகு இருக்காரு, அந்த சொத்து தன்மை வந்து இன்னும் பிரம்மாண்டப்படுத்துவாரு அப்படின்னு புரியணும். அப்படின்னா ஜாதகர் அப்படிங்கிறவர் சின்ன சின்ன பிரச்சனை வருங்காலமாக அடுத்து வர்றதுனால கொஞ்சம் அமைதியாக இருந்து தன்னைத்தானே தற்காத்து கொண்டு செல்லணும் அப்படிங்கிறதும், வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது, பயணம் செல்லும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா 4க்கு 12ஆம் வீடு, சரிங்களா? அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து எடுத்து சொல்லிக்கிறோம். இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறை, அட்சய லக்ன பத்ததி ஜோட முறை, இவ்வளோதாங்க மேட்ரு. அட் now என்ன, அட் ஃபியூச்சரில் என்ன நடக்க போகுது, இதை தெரியும் நம்ம தற்காத்து கொண்டு செல்லணும். நம்மளுடைய கடமை என்னது? சொல்கிறது மட்டும்தான், சரிங்களா? அவங்களோட தீர்மானம் முடிவு அப்படிங்கிறது அவங்களுடைய கர்ம வினைப்படி நடக்கும். ஏன் அப்படின்னா அவங்களுடைய பிறப்பு கால லக்னம் மிதுனம், எதிர்காலத்தை பற்றியே திங்க் பண்ணுவாங்க. காலபுருஷனுக்கு 3ஆம் வீடு அப்படி இருக்கனால எதிர்காலத்தை பற்றி யோசிக்கிறனால பின்னாடி வர ஃபியூச்சரை முன்னுக்கூடி தெரிஞ்சுக்கிட்டாங்க. நம்ம சொல்லியிருக்கிறோம், அவங்க தற்காத்து கொண்டு செல்லுவாங்க அப்படின்னு நம்ம இறைவன்ட்ட வேண்டிக்கிறோம், சரிங்களா? இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறையை உருவாக்கிய நமது ஆசிரியர் உயர்ந்த போரமுத்தையாருக்கு நன்றி சொல்கிறோம். அவர் வழிநடத்துகிற குருமாருக்கும் நம்ம நன்றி சொல்கிறோம், மூத்த குருமாருக்கும். நம்ம சேனலில் இந்த சிம்பிள் வீடியோஸ் வரும், கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? உங்களோட ஆதரவு நம்ம கொடுங்க, சரிங்களா? அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.